ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் எட்டாவது நாள். இன்னைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய எட்டாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய எட்டாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய எட்டாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய எட்டாவது பாசுரம். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன கான் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முன்ன காலத்துல எல்லாம் கீழ்வானம் வெள்ளென்றுன்னு ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? கிழக்கே வெளுத்து விட்டது அப்படின்னு அர்த்தம். விடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத கிழக்கு வெளுத்துருச்சுன்னு சொல்லுவாங்க முன்னால முன்னாடியெல்லாம். அப்படி கிழக்கெல்லாம் வெளுத்துருச்சு. எருமை சிறுவீடு, எருமைகளெல்லாம் வந்து மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் வந்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரேன்னு சொல்கிறாங்க இல்லையா? எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து விட்டார்கள். நான் எல்லாரையும் எழுப்பிட்டு வந்துட்டேன், உன்னை மட்டும்தான் இன்னும் எழுப்பலை. அவர்கள் உடனே குளிக்க போகணும்னு அவசரப்படுத்துகிறாங்க. நேரமாயிருச்சு, குளிக்க போய் குளிச்சுட்டு வந்து நம்ம பெருமானை வந்து வழிபாடு பண்ணலான்னு அவசரப்படுத்துகிறாங்க. ஆனாலும் உனக்காக நான் தடுத்து நிறுத்தி உன்னை கூவி கூவி அழைக்கின்றேனே, நீ இன்னும் உறங்கி கொண்டிருக்கின்றாயே அப்படின்னு தோழிகளெல்லாம் சொல்கிறாங்க. அதுவும் எவ்வளவு அழகாக உறங்கி கொண்டிருக்கிறாய், கோது கலமுடைய பாவாய்ன்னு சொல்கிறாங்க. அந்த கோதுமை நல்ல விளைஞ்ச கோதுமை எல்லாம் பார்த்தோன்னா நல்ல தங்க கலரில் இருக்கும். தங்கச் சிலையே, அழகு சிலையே, நீ இன்னும் உறங்கி கொண்டிருக்கின்றாயேன்னு அழகாக வர்ணித்து சொல்லி பாடுகின்றார்கள் தோழிகள். பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? மாவாய் பிளந்தானை அப்படின்னா கேசிங்கிற அரக்கன் குதிரை வடிவிலே வந்து கண்ணனை கொல்வதற்காக வந்தான். எல்லாம் கம்சனாலே அனுப்பப்பட்டவர் தான். பூதேகி வந்தா, அதுக்கப்புறம் சகடன்கிற சக்கர வடிவிலே சகடன்கிற அரக்கன் வந்தார். எல்லாத்தையும் அழிச்சிட்டார் கண்ணபிரான். இப்போ கேசிங்கிற அரக்கனும் குதிரை வடிவிலே வந்தார். அவருடைய வாயை பிளந்து கொன்று விட்டார் கண்ணபெருமான். முஷ்டிகருங்கிற மல்லர்கள், அந்த மல்லரை மாட்டியன்னு சொல்றாங்க இல்லையா, முஷ்டிகருங்கிற அந்த மல்லர்களையும் அனுப்பி வைத்தான் கம்சன். அவர்களையும் வென்று விட்டார் கண்ணபிரான். அப்பேற்பட்ட வீரம் மிகுந்த தேவாதி தேவனை, தேவர்களுக்கெல்லாம் தேவனாக விளங்குகின்ற கிருஷ்ண பெருமானை பாடிப்பறை கொண்டு, சும்மா வணங்கக்கூடாது, பாடிப்பறை கொண்டு நாம் வணங்கணும். பாடி நாம் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா ஆவாவென்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவானாம் கண்ணன். அதனால உடனே கிளம்புன்னு சொல்றாங்க. பாடி வழிபாடு பண்றது அவ்வளவு முக்கியம்னு ஒவ்வொரு பாடலிலேயும் ஆண்டாள் நாச்சியார் வலியுறுத்துகின்றார். உங்களால முடிந்த அளவுக்கு பாடி வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பாடல்களை ஓட விட்டு நீங்க நிதானமா தியானம் போல அந்த பாடல்களை ஓட விட்டு கேட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. அது மிக மிக சிறந்த வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய எட்டாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலேயோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற எட்டாவது திருவெம்பாவை பதிகம். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும்னு ஆரம்பிச்சிருக்கிறார். கோழிகளெல்லாம் எழுந்து விட்டன, எழுந்து கூவிட்டுச்சு கூவிடுச்சு. பழைய பறவைகள் எல்லாமே கீச்சிடவும் ஆரம்பிச்சிருச்சு. சரிகம பதனிங்கிற அந்த ஏழு ஸ்வரங்களோட வாத்தியங்களும் இசைக்க ஆரம்பிச்சாச்சு நம்முடைய அண்ணாமலையார் கோயில்ல. வாத்தியங்கள் மட்டும் இல்லை, வெண் சங்குகளும் முழங்க ஆரம்பித்து விட்டன. இந்த இனிய வேளையிலே உலக இருளெல்லாம் எப்படி நீங்குகிறதோ அதே போல பரஞ்சோதியாக ஒளி வீசுகின்ற எம்பெருமான் சிவபெருமானை பற்றி நாங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறோம். அவரது பெரும் கருணையை எண்ணி நாங்கள் வியந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய சிறப்புகளை எல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனா நீ இது எதுவுமே காதுல விழாம தூங்கிட்டு இருக்கிறையே அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க தோழிகளெல்லாம். உறக்கத்திற்கு சொந்தமானவளாக ஆகிவிட்டாயா, இன்னும் பேசாம தூங்கிட்டு இருக்கிறியே. பாற்கடலிலே பள்ளி கொண்டுள்ள திருமாலினுடைய சிவபக்தியை பற்றி தெரியுமல்லவா உனக்கு? அவர் வராக ரூபம் எடுத்து சிவபெருமானுடைய திருவடியை காண சென் சென்றவர். அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவனான எம்பெருமான் சிவபெருமானை, ஏழை பங்காளனை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ வேண்டும். உடனே எழுந்திரி, புறப்படு, நாம நீராடிட்டு பெருமான வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க தோழிகள். இறைவன் மனிதர்களின் மனங்களிலே இருக்கின்ற இருளை போக்குபவர். பனிபடர்ந்த அந்த இருள் சூழ்ந்த மார்கழி மாசத்துல அந்த காலையில சூரியன் உதிச்ச உடனே எவ்வளவு பிரகாசமா இருக்குது, அந்த பனியெல்லாம் நீங்கிடுது இல்லையா? அதே போல நம்முடைய மனங்களிலே இருக்கின்ற ஆணவம், கன்மம், மாயை, பொறாமை, அறியாமை இவைகளெல்லாம் சூழ்ந்த இந்த தீய குணங்களெல்லாம் சூழ்ந்த இந்த மனதை எம்பெருமான் சிவபெருமானுடைய வழிபாடு ஒளி வெள்ளமாக பிரகாசிக்க செய்கின்றது அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் சொல்கின்றார். ஒரு வழிபாடுங்கிறது நம்முடைய மனதை தூய்மையாக்குகின்றது, நம்முடைய மனதை செம்மையாக்குகின்றது அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் மாணிக்க வாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.